குருவே சரணம். வாழ்க்கையில் முதல் முறையாக, அதாவது அம்மா வந்து அம்மா அப்பா எல்லாம் தாத்தா எல்லாம் விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது என்னுடைய ஒரு சுய முயற்சியில் விதை நெல் வாங்கி முழுவதும் தமிழர் வேளாண்மை அப்படிங்கிற முறைப்படி மழை நீர்லேயே விளைவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த அரை ஏக்கர் வந்து வாசனை சீரக சம்பா இது வந்து நட்டுருக்குது. இந்த மழை மழை தண்ணி இங்கே உள்ளே நிற்கணுன்றதுனால இந்த வரப்பெல்லாம் இவ்வளோ ஹைட்டாக எடுத்துருக்குறோம். இப்போது இந்த போன வாரம் தான் இது நாற்று நட்டோம். ரொம்பவுமே நல்லா கிளியராக இருக்குது, நல்லா இருக்குது. இதுக்குள்ளே ஒரு குட்டி குட்டி மீன்களை வாங்கிட்டு வந்து விட்டுட்டோம்னா கூட அதுவே தன்னால் அதுக்கு களை எடுத்த மாதிரி கூட ஆகிடும். பட் நான் அதெல்லாம் இந்த தடவை ரொம்ப ட்ரை பண்ண போகிறதில்ல. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வச்சுருக்கோம். இது நாற்று எப்படி வருது, இதனுடைய அவுட்புட் எப்படி வருது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு. அதனால் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நெல்லை வந்து பயிர் பண்ணி தினம் நம்ம சாப்பிட்றோம், அதில் ஒரு தடவை பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு ஆசை. வாசனை சீரக சம்பா தமிழர் விவசாய வேளாண்மை முறையில் முழுவதும் மழை நீரில். இதுக்கு வந்து நாங்கள் எரு போட போகிறதில்ல, வேறு எந்த இடுபொருட்களும் கொடுக்க போகிறதில்ல, களை இட போகிறதில்ல, களைக்கொல்லி போட போகிறதில்ல. முயற்சி பண்ணுவோமே.